அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒன் ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனுக்காக வந்திருக்கிறோம் இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் மேல திருச்செந்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய என் முத்தையாபுரம் பக்கத்தில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு குன்றுமேல் சாஸ்தா கோவில் அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம் இந்த இடத்துல ஐம்பது அடி தான் போர்வெல் ஆளம் நம்ம ஒரு நாற்பது அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோவாட் சோலார் பேனல் பயன்படுத்தியிருக்கோம் ஒரு ஒன் ஹெச்பி சோலார் செட்டப்பு இங்கே இருக்கிற தரிசு நலத்தை விளை நிலமாக மாற்றுறதுக்கான ஒரு சோலார் இன்ஸ்டலேஷன் இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த இன்ஸ்டலேஷன் குறித்த தகவலாக இந்த இடத்துல கஸ்டமர் சொல்லக்கூடியதான கருத்துக்களை கவனிக்கலாம் வாங்க நான் வந்து மாவட்டத்திலே என்னுடைய தோட்டத்துக்கு வந்து சோலார் மூலமாக சோலார் அவங்களும் போட்டு நாங்கள் ஐம்பது அடி முப்பத்தஞ்சு அடியில் தண்ணி இருக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணி ஒரு ஒரு வாரத்துலேயே அவங்க வந்து டைப்பை ரிசீவ் பண்ணாங்க ரிசீவ் பண்ணி ரெண்டு நாள்லேயே வந்து சோலார் போட்டு போட்டுருந்தாங்க தண்ணி நல்ல ப்ளோ இருக்குது நல்லா இருக்கு இதே மாதிரி வேறு யாருக்கு வேணும்னாலும் கேளுங்க அவங்க நல்ல முறையில் போட்டு